விவிலியம் அறிவோம் வணக்கம் நண்பர்களே இன்று நாம் அறியப்போவோ பகுதி ரோமையர் எழுதிய திருமுகம் அதிகாரம் ஒன்று கடவுளின் அன்பை பெற்று இறைமக்களாக அழைக்கப்பட்டுள்ள ரோமை நகர மக்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் பணியாளனும் திருத்துதனாக அழைப்பு பெற்றவனும் கடவுளின் அற்செய்தி பணிக்கென ஒதுக்கி வைக்கப்பட்டவனுமாகிய பவுல் எழுதுவது நம் தந்தையாம் கடவுளிடமிருந்தும் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் உங்களுக்கு அருளும் அமைதியும் தருவதாக கடவுள் தம் இறைவாக்கினர் வழியாக ஏற்கனவே திருமறை நூலில் வாக்களித்திருந்தார் இந்த நற்செய்தி அவருடைய மகனை பற்றியதாகும் இவர் மனிதர் என்னும் முறையில் தாவீதின் வழிமரபினர் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட நிலையில் வல்லமையுள்ள இறைமகன் இவர் இறந்து உயிர் இந்த உண்மை நிலைநாட்டப்பட்டது இவரே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கிறிஸ்துத்தார் அனைவரும் இவர் மீது நம்பிக்கை கொண்டு இவருக்கு கீழ்படியுமாறு இவர் பெயர் விளங்க இவர் வழியாகவே நாங்கள் திருத்தூது பணி செய்வதற்குரிய அருளை பெற்றுக்கொண்டோம் பிற இனத்தவராகிய நீங்களும் ஏசு கிறிஸ்துவுக்கு உரியவர்களாயிருக்க அழைப்பு பெற்றிருக்கிறீர்கள் முதற்கண் உங்கள் அனைவருக்காகவும் நான் ஏசு கிறிஸ்து வழியாய் என் கடவுளுக்கு நன்றி கூறுகிறேன் ஏனெனில் நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கை உலகம் முழுவதிலும் தெரிந்திருக்கிறது தம் திருமகனை பற்றிய நற்செய்தியை அறிவிக்கும் பணியின் மூலம் நான் உளமாற வழிபட்டு வரும் கடவுளின் சாட்சியாய் சொல்கிறேன் உங்களை நினைவுகூர்ந்து உங்களுக்காக எப்போதும் இறைவனிடம் வேண்டி வருகிறேன் கடவுளின் திருவுளத்தால் நான் உங்களிடம் வருவதற்கு இப்பொழுதாவது இறுதியாக ஒரு வாய்ப்பு கிடைக்க வேண்டுமென மன்றாடி வருகிறேன் நான் உங்களை காண இயங்குகிறேன் அங்கே வந்து உங்களை உறுதிப்படுத்துவதற்காக ஆவிக்குரிய கொடை ஏதேனும் உங்களுக்கு வழங்க வேண்டுமென விளைகிறேன் நீங்கள் கொண்டுள்ள நம்பிக்கையால் நானும் நான் கொண்டுள்ள நம்பிக்கையால் நீங்களும் ஒருவருக்கொருவர் ஊக்கமூட்ட பெற வேண்டும் என பிற மக்களிடையே நான் செய்த பணியால் பயன் விளைந்தது அதுபோல உங்களிடையேயும் சிறிதளவாவது பயன் விளையும் முறையில் பணியாற்ற விரும்பி உங்களிடம் வர பன்முறை திட்டமிட்டேன் ஆயினும் இன்று வரை தடைகள் வந்து கொண்டே இருக்கின்றன சகோதரர் சகோதரிகளே இதை நீங்கள் அறிய வேண்டுமென விரும்புகிறேன் கிரேக்கருக்கும் கிரேக்கர் அல்லாதாருக்கும் அறிவாளிகளுக்கும் அறிவிலிகளுக்கும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன் ஆதலால் தான் ரோமையராகிய உங்களுக்கும் நற்செய்தி அறிவிக்க வேண்டுமென நான் ஆர்வம் கொண்டுள்ளேன் நற்செய்தியை முன்னிட்டு விற்கப்பட மாட்டேன் ஏனெனில் அதுவே கடவுளின் மீட்பளிக்கும் வல்லமை முதலில் யூதருக்கும் அடுத்து கிரேக்கருக்கும் அதாவது நற்செய்தியை நம்பும் ஒவ்வொருவருக்கும் அந்த மீட்பு உண்டு ஏனெனில் நேர்மையுடையோர் தம் நம்பிக்கையால் வாழ்வு அடைவர் என மறைநூலில் எழுதியுள்ளது அல்லவா இவ்வாறு மனிதரை தமக்கு ஏற்புடையவராக்கும் கடவுளின் செயல் நற்செய்தியில் வெளிப்படுகிறது தொடக்க முதல் இறுதி வரை இந்த செயல் நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நிகழ்கிறது இறை இல்லா மனிதர்களின் எல்லா வகையான நெருக்கேடுகளின் மீதும் கடவுளின் சினம் விண்ணி நின்று வெளிப்படுகிறது ஏனெனில் இவர்கள் தங்கள் நெறி கேட்டினால் உண்மையை ஒடுக்கி விடுகின்றார்கள் கடவுளை பற்றி அறியக்கூடியதெல்லாம் அவர்களுக்கு தெளிவாக விளங்கிற்று அதை கடவுளே அவர்களுக்கு தெரிவுறுத்தியிருக்கிறார் ஏனெனில் கண்ணுக்கு புலப்படா அவருடைய பண்புகள் அதாவது என்றும் நிலைக்கும் அவரது வல்லமையும் கடவுள் தன்மையும் உலகப் படைப்பு முதல் அவருடைய செயல்களில் மனக்கண்களுக்கு தெளிவாய் தெரிகின்றன ஆகவே அவர்கள் சாக்கு சொல்வதற்கு வழியே இல்லை ஏனெனில் அவர்கள் கடவுளை அறிந்திருந்தும் கடவுளுக்குரிய மாட்சியை அவருக்கு அளிக்கவில்லை நன்றி செலுத்தவும் இல்லை அதற்கு மாறாக அவர்கள் எண்ணங்கள் பயனற்றவையாயின உணர்வற்ற அவர்களது உள்ளம் இருண்டு போயிற்று தாங்கள் ஞானிகள் என்று சொல்லிக் கொள்ளும் அவர்கள் அழிவில்லா கடவுளை வழிபடுவதற்கு பதிலாக அழிந்து போகும் பரப்பன நடப்பன ஊர்வன ஆகியவற்றைப் போலவும் உள்ள உருவங்களை வழிபட்டனர் ஆகவே அவர்களுடைய உள்ளத்தின் இச்சைகளுக்கு ஏற்ப ஒருவரோடு ஒருவர் தங்கள் உடல்களை இழிவுபடுத்துகின்ற ஒழுக்கக்கேடான செயல்களை செய்யும்படி கடவுள் அவர்களை விட்டுவிட்டார் அவர்கள் கடவுளைப் பற்றிய உண்மைக்கு பதிலாக பொய்மையை ஏற்றுக்கொண்டார்கள் படைக்கப்பட்டவற்றை வழிபட்டு அவற்றுக்கு பணி செய்தார்கள் படைத்தவரை மறந்தார்கள் அவரே என்றென்றும் போற்றுதற்குரியவர் ஆமேன் ஆகையால் கடவுள் கட்டுக்கடங்காத இழிவான பால் உணர்வு கொள்ள அவர்களை விட்டுவிட்டார் அதன் விளைவாக அவர்களுடைய பெண்கள் இயல்பான இன்ப முறைக்கு பதிலாக இயல்புக்கு மாறான முறையில் நடந்து கொண்டார்கள் அவ்வாறே பெண்களோடு சேர்ந்து இன்பம் பெறும் இயல்பான முறையை ஒருவர் கொண்டு காமத்தீயால் பற்றி எறிந்தார்கள் ஆண்கள் ஆண்களுடன் வெட்கத்துரிய செயல்களை செய்து தாங்கள் நெறி தவறியதற்கான கூலியை தங்கள் உடலில் பெற்றுக் கொண்டார்கள் கடவுளை அறிந்து ஏற்றுக்கொள்ளும் தகுதியை அவர்கள் இழந்துவிட்டதால் சீர்கெட்ட சிந்தனையின் விளைவாக தகாத செயல்களை செய்யுமாறு கடவுள் அவர்களை விட்டுவிட்டார் இவ்வாறு அவர்கள் எல்லா வகை நெருக்கேடுகளும் பேராசை தீமை ஆகியவையும் நிறைந்தவர்கள் ஆனார்கள் அவர்களிடம் பொறாமை கொலை சண்டை சச்சரவு வஞ்சகம் தீவினை முதலியவை மலிந்துவிட்டனர் அவர்கள் புறங்கூறுபவர்கள் அவதூறு பேசுபவர்கள் கடவுளை வெறுப்பவர்கள் இழித்துறைப்பவர்கள் செருக்குற்றவர்கள் தீய வழிகளை கண்டுபிடிப்பவர்கள் மதி கெட்டவர்கள் பெற்றோருக்கு கீழ்படியாதவர்கள் சொல் தவறுபவர்கள் பாசமற்றவர்கள் இரக்கம் இல்லாதவர்கள் இப்படியெல்லாம் நடப்பவர்கள் சாவுக்கு உரியவர்கள் என்னும் கடவுளின் ஒழுங்கை அறிந்திருந்தும் இவ்வாறு நடக்கின்றார்கள் தாங்கள் நடப்பது மட்டுமன்றி அப்படி நடப்பவர்களையும் பாராட்டுகிறார்கள் அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்